பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, நேத்து சந்தைக்கு கொண்டு போன மாம்பழங்க அம்புட்டும் சத்த நேரத்துல வித்துடுச்சு புள்ள.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் புள்ள. இன்னைக்கு எம்புட்டு பழங்க வேணும்?
இன்னைக்கு ரெண்டு கூட பழங்களை தாப்புள்ள, அது போதும்.
சரி சரி, மாம்பழங்களை எடுத்து வைக்கிறேன். நீ அதை எப்படி எடுத்துட்டு போவ?
என் தம்பி ராசிக்கிட்ட சைக்கிள் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, என்ன மாரி அண்ணனை பார்க்கவே முடியல, எங்க போயிட்டாரு?
அவங்க அண்ணன் பொண்ணு செவந்திக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. அந்த கல்யாண வேலைகள் எல்லாம் கூட மாட இருந்து பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அப்படியா சேதி, ரொம்ப சந்தோஷம் புள்ள. ஆமா, முத்தண்ண கூட அவங்க தோட்டத்துல மாமரங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களே, இந்த வட்டம் அவங்களுக்கு எப்படி மகசூல் கிடைச்சது?
நல்ல விளைச்சல் புள்ள. இப்ப அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு இந்த மா சாகுபடி. அது மூலமா நாலு காசு சேர்த்து வச்சிருக்காரு.
அப்படியா புள்ள, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சும்மாவா சொன்னாங்க? கையில மூலதனம் இருந்தா தானே கடமைகளை செய்ய முடியும். வெண்பா, அங்க பாரு புள்ள, பட்டக்கா கூப்பிடுறாங்க.
கொஞ்சம் இரு மருதாணி, பட்டக்கா மாம்பழங்களை கேட்டாங்க. அவங்களுக்கு போய் நான் கொடுத்துட்டு வரேன், சரியா?
சரி வெண்பா. இது என்ன மாமரங்களை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா இடத்துலயும் மாமரங்களை பாக்குறேன். நம்ம வெண்பா வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாமரங்க மட்டும் எப்படி பூவும் பிஞ்சுமா காய்ச்சிருக்கு. அதுவும் இல்லாம நல்ல காய்கள்லாம் இந்த வாட்டி விளைச்சல் அதிகமா இருக்கும் போல இருக்கே.
என்ன புள்ள, எங்க தோட்டத்தை பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிற? என்ன யோசனையா இருக்க?
இங்க பாரு புள்ள, மரங்கள்ல இலைகளை தவிர பழங்க தான் தெரியுது அதிகமா. பிரமிக்காம எப்படி இருக்க முடியும் பின்ன?
சரி சரி, உங்க வீட்லயும் நிலந்தா இருக்கே, மாஞ்செடிகளை நட்டு சாகுபடி செய்யலாம்ல.
நீ சொல்றது சரிதான் வெண்பா. உனக்கு விவரம் தெரிஞ்சு மாமரங்களை வளர்க்குற, அது மூலமா நல்ல பலன்களை பாக்குற. ஆனா எனக்கு எந்த விவரமும் தெரியாதே, நான் எப்படி மாமரங்களை வளர்க்கறது?
இப்ப என்ன, மாமரங்களை வளர்க்கறத பத்தி உனக்கு விவரங்க தெரியணும் அம்புட்டு தானே? என் கூட வா.
அட என்ன வெண்பா, இங்க இம்புட்டு கூட்டமா இருக்கு?
இதுதான் விவசாய கூட்டம். இந்த கூட்டத்துல விவசாயம் சம்பந்தப்பட்ட பல தகவல்களை சொல்ல போறாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தையும் இங்க சொல்ல போறாங்க. அதுக்கு தான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா புள்ள, அப்ப யாரு வந்து என்ன விவரம் சொல்ல போறாங்க, அதையும் நீயே சொல்லிடு.
இங்க பாரு புள்ள, மாமரத்தில் கவாத்து செய்யும் முறைகள் பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் G.மதன்குமார் அவங்க தான் விஷயங்களை சொல்ல போறாங்க. நல்ல கவனமா கேட்டுக்கோ.
கவாத்து என்பது பக்க வாட்டு கிளைகளை வெட்டி அதிக அளவில் புதிய கனிகள் மற்றும் மலர்களை பெறும் ஒரு முறையாகும். மாமரத்தில் ஏன் நம்ம கவாத்து செய்யணும் அப்படின்னா, கவாத்து செய்யறனால பூக்கள் உற்பத்தி அதிகரித்து காய் உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது. தேவைக்கு அதிகமாக உள்ள கிளைகளை மாமரத்திலிருந்து நீக்கிறனால உரப்பகிர்வு முறை திறனுடையதாக ஆக்க முடியும். மேலும் கவாத்து செய்யறனால நல்ல சூரிய வெளிச்சம் மற்றும் காற்று உள்ளே உள்ள இலைகளுக்கு கிடைத்து நன்றாக வளர்ந்து பூ பூத்து நல்ல காய்ப்புக்கு ஏதுவாகிறது. மகசூல் அதிகப்படுத்துறது மட்டும்தானா கவாத்தோட வேலை அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த முறையாக கவாத்து பண்ணாமல் இருக்கிற மரத்தில் அதிகப்படியான பூச்சி, முக்கியமான மாமரத்தில் ஒரு பூச்சி என்ன அப்படின்னா தண்டு துளைப்பான், ஆங்கிலத்தில் ஸ்டெம்போரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி தாக்குதல் மாமரத்தில் அதிகமாக இருக்கும். எப்போ அப்படின்னா மாமரத்தில் முறையாக கவாத்து செய்யலை அப்படின்னா. எப்போது நம்ம கவாத்து செய்யணும் அப்படின்னா, மாமரங்களில் எப்போவுமே நம்ம ஒவ்வொரு அறுவடைக்கு பின்னதாகவும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கவாத்து செய்யணும். அது எந்த மாதத்துலேருந்து பண்ணுவோம் அப்படின்னா ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நம்ம கவாத்து செய்யணும். மார்ச் முதல் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் என்ன அப்படின்னா மாம்பழ சீசன். அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் முடிஞ்ச பிறகு மாமரத்தில் பூக்களோ அல்லது பழங்களோ இருக்கவே இருக்காது. அந்த சமயத்தில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கவாத்து செய்ய வேண்டும். கவாத்து மட்டுமே செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கவாத்து செஞ்சதுக்கு அப்புறம் புதிய கிளைகள் வளர ஏதுவாக தேவையான உரங்கள் இட்டு தேவையான அளவு நீரும் பாய்ச்சணும் அப்படின்னா புதிய கிளைகள் வளர்றதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எப்படி கவாத்து செய்யணும்? மரங்களில் தேவையில்லாத இருக்க கிளைகள், உட்புறமுள்ள கிளைகள், நோயுற்று அதனால் காய்ந்த கிளைகள், கருகி போன பூந்தளிர்கள், அடர்த்தியாக வளர்ந்துள்ள வளமை குன்றிய கொப்புகள், இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா வெட்டி விட்டுறணும். இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத கிளைகளை, கருகி போன பூந்தளிர்களை, இது எல்லாத்தையுமே நம்ம கவாத்து செய்யறதுனால சூரிய ஒளி எல்லா கிளைகளிலும் ஈக்குவலாக படுது. மாமரத்தில் அடித்தண்டுல இருந்து நான்கு முதல் ஐந்து தண்டுகள் ஒரே இடத்துலேருந்து வரும். இந்த நான்கு முதல் ஐந்து தண்டுகளில் ஆரோக்கியமாக திடமாக இருக்கிற ரெண்டு அல்லது மூன்று தண்டுகளை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா தண்டுகளையும் நம்ம நீக்கிவிட வேண்டும். இப்படி மறுபடியும் செய்யறதுனால என்ன கிடைக்குது அப்படின்னா மிச்சம் இருக்கிற எல்லா கிளைகளுக்கும் சூரிய ஒளி கணிசமாக கிடைக்குது. அந்த சூரிய ஒளி கிடைக்கிறதுனால ஒளிச்சேர்க்கை நல்லா நடைபெறுது. அந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறனால தாவர உணவு உற்பத்தி அதிகரிக்குது. கிளைகளை நம்ம நெருக்கமாகவும் வளர விடக்கூடாது. தரையில் படுற கிளைகளையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கவாத்து செஞ்சிடணும். கவாத்து செஞ்சவுடன் வெட்டுப்பட்ட இடங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா போர்டோ பசை அல்லது காப்பராக்சி குளோரைட் பசை தடவ வேண்டும். ஏன் அந்த போர்டோ பசை அல்லது காப்பராக்சி பசை தடவுறோம் அப்படின்னா அந்த வெட்டுப்பட்ட காயங்கள் வழியாக ஏதாவது ஒரு பூஞ்சான் நோய் உள்ளே போயிடும். அதனால மகசூல் கம்மியாகும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா போர்டோ பசை அல்லது காப்பராக்சி குளோரைட் அந்த வெட்டுப்பட்ட காயங்கள்ல ஃபுல்லாக தடவி விட்டுறணும். சரி, இயற்கை முறையில் பண்ணுற விவசாயிகளுக்கு நம்ம என்ன பரிந்துரைக்கலாம் அப்படின்னா இயற்கை முறையில் பண்ணுற விவசாயிகள் குப்பை மேனி இலையை மாட்டு கோமயத்தில் அரைச்சு பூசலாம் அல்லது சீமை அகத்தி இலையையும் கோமயத்தில் அரைச்சு பூசலாம். இப்படி ரெண்டு பூசுறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பூஞ்சான் நோயை கணிசமாக கட்டுப்படுத்தலாம். அப்படி தேவையற்ற கிளைகளை நீக்கினா அதிக அளவில் உற்பத்தியாகும் பயிர் உணவு தாவர வளர்ச்சி போக மீதி அதிக பூங்கொத்துக்கள் கனிகள் உற்பத்தியாக பயன்படும். பொதுவாக மாஞ்செடி அறுபது சென்டிமீட்டர், அதாவது ரெண்டு அடி உயரம் வளரும் போது பக்க கிளைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ரெண்டு அடிக்கு மேலே தான் நம்ம பக்க கிளைகளை விடணும். ஏன் அப்படின்னா அந்த அறுபது சென்டிமீட்டர் இல்லை ரெண்டு அடி மாத்தண்டு இருக்கிறனால அதுக்கு மேலே வர கிளைகளை தாங்கி பிடிக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த மாத்தண்டுக்கு இருக்கும். கவாத்து செஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கணிசமாக உரத்தை நாம் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணால் மட்டும்தான் பக்கவாட்டு கிளைகள் புதிதாக வளரக்கூடிய கிளைகள் எல்லாமே நல்லா வளரும். தென் ஆறு வயதுக்கு மேற்பட்ட காய்ப்புத்திறன் உள்ள ஒவ்வொரு மரங்களுக்கும் நம்ம ரெண்டேகால் கிலோ யூரியா, ரெண்டேகால் கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ரெண்டரை கிலோ பொட்டாஷ் இது கூட எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் இட வேண்டும் ஒவ்வொரு மரத்துக்கும். இந்த உரங்களை நம்ம எந்த இடத்துல அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த உரங்களை மரத்தோட தூர்ல இருந்து ரெண்டரை அடி முதல் மூன்று அடி தள்ளி மரத்தின் கிளைகள் படர்ந்துள்ள இடம், அது ஆங்கிலத்தில் ட்ரிப் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ரிப் சர்க்கிளை சுற்றி ஒரு அரை வட்டம் மாதிரி குழி எடுத்து அந்த அரை வட்டத்து குழியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உரங்கள் அது கூட மக்கிய தொழு உரத்தை நம்ம அப்ளை பண்ணணும். எதை கொண்டு நம்ம கவாத்து செய்யலாம் அப்படின்னா கவாத்து செய்வதற்கே அப்படின்னு உரித்தான கத்திரிக்கோள்கள் இருக்குது. அதை மறுபடியும் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிக்கேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லா விவசாயம் சார்ந்த ஷாப்லையுமே கிடைக்கும், சரிங்களா? அந்த கத்திரியில் மட்டும்தான் நம்ம கவாத்து செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் அரிவாளை யூஸ் பண்ணியோ இல்லை கொடுவாள்னு சொல்லப்படுகிற அந்த கருவியை யூஸ் பண்ணி நம்ம கவாத்து செய்யவே கூடாது. சிக்கேச்சர் அப்படிங்கிற கத்திரி மூலமாக மட்டும்தான் நம்ம கவாத்து செய்யணும். கவாத்து செய்யறப்போ வெட்டுப்பாகம் கிளைகளோட கீழ்ப்பக்கத்தில் இருக்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் மழை வர்றப்போ அந்த மழை வந்துட்டு அந்த கிளைகளில் தங்காது, கீழே வலிஞ்சு ஓடிடும். முக்கியமாக கவாத்து செய்கிறப்போ அதிக கிளைகளை வெட்டிடக்கூடாது. மரத்தின் வயது, தாங்கும் திறன், ரகம் இதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டுட்டு தான் நம்ம கவாத்து செய்ய வேண்டும். சரி, எந்தெந்த நேரத்தில் நம்ம கவாத்து செய்யக்கூடாது அப்படின்னா மரம் மற்றும் செடிகள் நோய் தாக்குதல் இருக்கும் நேரங்களில் கவாத்து செய்யக்கூடாது. பயிர்களுக்கு போதிய அளவில் தண்ணீர் இல்லாமல் இருக்கும் நேரங்களில் கவாத்து செய்யக்கூடாது. மரங்கள் மற்றும் செடிகள் பூ வைத்த பிறகு கவாத்து செய்யக்கூடாது. இது எல்லாம் தான் கவாத்து செய்யக்கூடாத நேரங்கள். தன் மாமரத்தில் அனைத்து கிளைகளிலுமே பூ பூக்குமா அப்படின்னு கேட்டால் அனைத்து கிளைகளிலுமே பூ பூக்காது. அப்போது நம்ம எந்த மாதிரி கிளைகளில் கவாத்து செய்யணும் அப்படின்னா நடப்பு ஆண்டில் எந்தெந்த கிளைகளில் பூ வரலையோ அந்த கிளைகளில் நம்ம கவாத்து செய்யணும். அப்படி கவாத்து செய்யறனால மகசூல் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் தண்டு துளைப்பான் அப்படிங்கிற பூச்சியில இருந்துமே நாம் மாமரங்களை காப்பாற்ற முடியும். மாமரத்திற்கு இரண்டு மூன்று வயதாகும் போது மாமரம் ஒரு மீட்டர் ஹைட் வந்திருக்கும். அந்த ஒரு மீட்டர் ஹைட் வரைக்குமே நம்ம பக்கவாட்டில் எந்த ஒரு கிளையுமே விடக்கூடாது. ஒரு மீட்டருக்கு அப்புறம் தான் நம்ம பக்கவாட்டு கிளைகளை விடணும். அது எவ்வளோ பக்கவாட்டு கிளைகளை விடணும் அப்படின்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொன்று, மொத்தம் நான்கு திசை இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு திசையிலுமே ஒவ்வொரு கிளை வீதம் நான்கு திசையிலுமே நான்கு கிளைகளை நம்ம விடணும். இதனால மரம் நல்ல காற்றோட்டம் பெறுவது மட்டும் கிடையாது, சீரான வளர்ச்சியும் பெறும், மரம் நல்ல வடிவமும் பெறும். மாமரத்தில் இருக்க எல்லா வாதுகளும் எல்லா வருடத்திலும் பூப்பதில்லை.
கடந்த ஆண்டு பூத்த வாதுகள் இந்த ஆண்டு பூக்காது, இந்த வருஷம் பூக்கிற வாது அடுத்த வருஷம் பூக்காது. அதனால பூக்காத வாதுகளை மட்டும்தான் நம்ம கவாத்து செய்யணும். பூக்கிற வாதுகளை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு வாதை வெட்டுறனால நம்மளுக்கு ஏதாவது ஆபத்தா இல்லை மைனஸ் பாயிண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு வாதை வெட்டுறனால அந்த ஒரு வாதுலேருந்து மூணு வாதுகள் வரும். அதனால நம்ம தயங்காம கவாத்து பண்ணலாம். மேலும் வேற என்னென்ன கிளைகளை நம்ம கவாத்து செய்யலாம் அப்படின்னா, சில கிளைகள் வயதாகி அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் பூக்காம பலனற்று இருக்கும். அந்த மாதிரி கிளைகளை நம்ம கவாத்து செய்யலாம். அந்த மாதிரி கிளைகளை நம்ம வருடா வருடம் கவாத்து செய்யணும். அவசியமற்ற இந்த முதிர்ந்த கிளைகளை நீக்குவதனால் புதிய கிளைகள் வரும். அந்த புதிய கிளைகளுக்கு நாம மரத்துக்கு செலுத்துகிற உரங்கள் நல்லா கிடைக்கும். அதனால அந்த புதிய கிளைகள் நல்ல வளமோடு வளரும். கவாத்து செய்யறதுனால மரத்தோட நீர் தேவை மற்றும் உரத் தேவையும் கணிசமாக குறையும். தண்டு துளைப்பானை எப்படி இந்த கவாத்து தடுக்குது அப்படின்னா, மாமரத்தில் தண்டு துளைப்பான் எப்போ வரும், எந்த மாசத்துல வரும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வரும். வயதான மரங்களை மட்டும் இந்த தண்டு துளைப்பான் அட்டாக் பண்ணாமல் பத்து ஆண்டுகள் வயதுள்ள மரங்களை கூட தண்டு துளைப்பான் தாக்கும். தரையை தொட்டு கொண்டிருக்கும் மரத்தை தண்டு துளைப்பான் அதிகமாக தாக்கும். அதனால நம்ம தரையை ஒட்டியுள்ள கிளைகளை முதல்ல கவாத்து செஞ்சிடணும். சில நேரங்களில் தண்டு துளைப்பான் தாக்குறதுனால மாமரம் பட்டு போய் இறக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தண்டு துளைப்பான் செப்டம்பர் மாதத்தில் முட்டையிடக்கூடியது. ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் நாம் கவாத்து செய்துவிட வேண்டும். மேலும் துளிர்களும் பூக்களும் டிசம்பர் மாதத்தில் வரத் தொடங்கும் என்பதால் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே நாம் கவாத்து செய்துவிட வேண்டும். மாமரத்தில் கவாத்து செய்வோம், மகசூல் கொள்வோம்.
என்ன மருதாணி, மாமரத்தில் கவாத்து செய்யும் முறைகள் பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் G.மதன்குமார் அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்தது வெண்பா. இவங்க சொன்ன விவரங்களை கேட்ட பிறகு நம்மளாலையும் மாமரத்தை வளர்த்து அது மூலமா பலன் பெற முடியும்னு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு.
அப்புறம் என்ன, அதுக்கான வேலைகளை சீக்கிரமா ஆரம்பிங்க.
என்ன சீக்கிரமா, நாளைக்கே ஆரம்பிச்சிடுறேன்.
அப்படி சொல்லு.
சரி வெண்பா, நானு அப்ப பழங்களை எடுத்துக்கிட்டு புறப்படுறேன் புள்ள.
சரி புள்ள.
பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவா அல்போன்சா பீட்டர் பாதிரி செந்தூர காலப்பாடு பிக்கேயும் ஒண்ணு செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதே நன்று. பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவா அல்போன்சா பீட்டர் பாதிரி செந்தூர காலப்பாடு பிக்கேயும் ஒண்ணு செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதே நன்று.
பத்துக்கு பத்து மீட்டர் இடைவெளி இருந்திட வேணும். பத்துக்கு பத்து மீட்டர் இடைவெளி இருந்திட வேணும். மெத்த ஒரு கனமீட்டர் அளவில குழியும் பறித்திட வேணும். மெத்த ஒரு கனமீட்டர் அளவில குழியும் பறித்திட வேணும். ஆறப்போட்டு உரமும் போட்டு நட்டிட வேணும். ஆறப்போட்டு உரமும் போட்டு நட்டிட வேணும். ஜூலை டிசம்பர் திங்களில் நடவு செய்து நீர் பாய்ச்சிட வேணும். ஜூலை டிசம்பர் திங்களில் நடவு செய்து நீர் பாய்ச்சிட வேணும். பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவா அல்போன்சா பீட்டர் பாதிரி செந்தூர காலப்பாடு பிக்கேயும் ஒண்ணு. செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதென்னன்று. வேர்ச்செடியில் வரும் குருத்துக்களை நாம் அகற்றிட வேணும். வேர்ச்செடியில் வரும் குருத்துக்களை நாம் அகற்றிட வேணும். கன்றின் அடிபாகத்தில் கிளைகளை வெட்டி நீக்கிட வேணும். கன்றின் அடிபாகத்தில் கிளைகளை வெட்டி நீக்கிட வேணும். ஐந்தாண்டுகள் வரை பூக்க விடாது காத்திட வேண்டும். ஐந்தாண்டுகள் வரை பூக்க விடாது காத்திட வேண்டும். கவாத்து செய்து வீரியமாய் செடி வளர்த்திட வேணும். கவாத்து செய்து வீரியமாய் செடி வளர்த்திட வேணும். பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவா அல்போன்சா பீட்டர் பாதிரி செந்தூரா காலப்பாடு பிக்கேயும் ஒண்ணு. செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதென்னன்று.
தொழு உரத்தோட தழைமணி சாம்பல் சத்திட வேணும். தொழு உரத்தோட தழைமணி சாம்பல் சத்திட வேணும். பயிர் ஊக்கியை தெளித்து பிஞ்சுகள் உதிர்வதை போக்கிட வேணும். பயிர் ஊக்கியை தெளித்து பிஞ்சுகள் உதிர்வதை போக்கிட வேணும். தத்து பூச்சி மாம்பழ வண்டை விரட்டிட வேண்டும். தத்து பூச்சி மாம்பழ வண்டை விரட்டிட வேண்டும். மொத்த பலனை கைமேல் கண்டு மகிழ்ந்திட வேண்டும். மொத்த பலனை கைமேல் கண்டு மகிழ்ந்திட வேண்டும். பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவாகல் போன்சா பீட்டர் பாதிரி செந்தூர காலப்பாடு பிகேயும் ஒண்ணு. செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதே நன்று. பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவாகல் போன்சா பீட்டர் பாதிரி செந்தூர காலப்பாடு பிகேயும் ஒண்ணு. செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதே நன்று.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சோளத்தில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள். சோளம் ஒரு வெப்பமண்டல பயிர். ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் மக்கள் சோளத்தை முதன்மை உணவாக கொண்டுள்ளனர். சோளத்தில் எழுபது சதவிகிதம் கார்போஹைட்ரேட்டும் பத்து முதல் பனிரெண்டு சதவிகிதம் புரதச்சத்தும் உள்ளது. இந்தியாவில் சோளம் சுமார் பதினாறு மில்லியன் ஹெக்டேர் பரப்பில் பயிரிடப்பட்டு வருகிறது. இப்பயிர் வறட்சியை தாங்கி வளர்வதோடு நீர் தேங்கும் நிலைகளிலும் வளரும். சோளம் பயிரிடுவதற்கு கரிசல் மண் ஏற்றதாகும். மானாவாரி பகுதிகளில் அறுவடைக்கு பின் ஏற்படும் தானிய இழப்பு பெரும் சவாலாக உள்ளது. உற்பத்தி செய்த சோள தானியம் உபயோகிப்பாளரை சென்றடையும் வரை பல விதங்களில் சேதம் ஏற்பட்டு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் விதைகளின் முளைப்பு திறன், தரம், எடை மற்றும் உற்பத்தியாளருக்கு கிடைக்கும் லாபம் ஆகியவையும் குறைகிறது. அதனால் அறுவடை சமயத்திலும் அறுவடைக்கு பின் கையாள வேண்டிய நுட்பங்களையும் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. இத்தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அறுவடையின் போதும் பதன் செய்யும் போதும் சேமிப்பின் போதும் ஏற்படும் பெருமளவு சேதங்களை குறைக்கலாம். அறுவடைக்கு பின்சார் தொழில்நுட்பமானது அறுவடை செய்த வேளாண் உற்பத்திகளை கதிரடித்தல், விதை பிரித்தெடுத்தல், தூற்றி சுத்தம் செய்து தரம் பிரித்தல், உலர வைத்தல், பதப்படுத்துதல், சிப்பமிடல், சேமித்தல், அரைத்தல் மற்றும் விற்பனை, போக்குவரத்து சார்ந்தவற்றை கையாளுதல் என பல்வேறு உற்பத்திகளை நுகர்வோருக்கு ஏற்றவாறு பதன் செய்து கொடுத்தலாகும். அறுவடை செய்த தானியங்களை உடனடியாக பதப்படுத்தாமல் இருந்தாலோ முறையாக கையாளாமல் இருந்தாலோ அதிக அளவில் சேதம் ஏற்படும். இதனையே அறுவடைக்கு பின் உண்டாகும் சேதம் என்கிறோம். தானிய வகைகளுக்கு ஆண்டுக்கு பத்து முதல் இருபது சதவிகிதம் சேதமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அறுவடை என்பது பயிரிடப்பட்ட பயிரிலுள்ள பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியை முதிர்ச்சிக்கு பின் சேகரித்தல் ஆகும். சோளத்தில் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்த தோற்றத்தை தரும். தானியங்கள் கடினமாகும் தருணத்தில் கதிர்களை தனியாக அறுவடை செய்ய வேண்டும். மழை மற்றும் மேகமூட்டமான வானிலையின் போது அறுவடை செய்வதை தவிர்க்க வேண்டும். கதிர்களை காய வைக்க வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட கதிர்களை விசை கதிரடிப்பான் கொண்டு விதைகளை பிரிக்கலாம் அல்லது கதிர்களை பரப்பி கல் உருளை அல்லது மாடுகளை செலுத்தி பிரிக்கலாம். சோளத்தட்டையை ஒரு வாரம் கழித்து வெட்டி நன்கு காய வைத்து பின்பு சேமித்து வைக்கலாம். உயரம் அதிகமாக உள்ள ரகங்களை தரையிலிருந்து பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் உயரத்தில் அறுவடை செய்து பின்பு கதிர்களை பிரித்து எடுக்கலாம். அறுவடை செய்தவுடன் கதிர்கள் மற்றும் மணிகளில் இருக்கும் மிகுதியான ஈரத்தன்மையை அகற்றுவதே உலர்த்தல் ஆகும். ஏனெனில் கதிர்களின் ஈரப்பதம் விதையின் முளைப்பு திறனை பாதிக்கும். விதையின் தரம் மற்றும் சேமிப்பினை நிர்ணயிக்கும் காரணிகளுள் உலர்த்துதல் முக்கியமான ஒன்றாகும். அறுவடையின் போது விதைகளில் அதிக அளவில் இருக்கும் ஈரப்பதத்தை குறைப்பது அவசியமான ஒன்றாகும். இயற்கை முறையில் பயிர் வயலில் இருக்கும் போதே நிலவும் உலர் தட்பவெப்ப நிலையை பயன்படுத்தி விதைகளில் உள்ள ஈரப்பதத்தை குறைக்கலாம். நன்கு பிரித்தெடுத்த சோள விதைகளை சூரிய ஒளியில் அல்லது நிழலில் உலர்த்த வேண்டும். விதைகளை அடிக்கடி மேல் கீழாக புரட்டி விரைவில் உலர வைக்கலாம். செயற்கை முறையில் விதைகளை உலர வைக்க உலர்த்துவான்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இம்முறை அதிக அளவு விதைகளை விரைவில் உலர்த்த பயன்படுத்தப்படுகின்றது. தானியத்தை வெயிலில் உலர்த்துவதே சிறந்த பொருளாதார சிக்கன முறையாகும். மனித மற்றும் இயந்திர சக்திகளை பயன்படுத்தி முதிர்ந்த கதிர் பாகங்களிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்க வேண்டும். பிரித்தெடுத்த தானியங்களில் உள்ள அடர்த்தி குறைவான தூசு மற்றும் குப்பைகளை காற்றின் மூலம் பிரித்தெடுக்கும் முறை தூற்றுதல் எனப்படும். தூற்றுவதற்கு இயற்கையான அல்லது செயற்கையாக உருவாக்கப்பட்ட காற்று பயன்படுத்துகிறது. தூற்றிய விதைகளில் உள்ள கற்கள், மண்கட்டிகள் போன்ற தேவையற்ற பொருட்களை சல்லடையின் உதவி கொண்டு சலித்து பிரித்தல் சுத்தம் செய்தல் எனப்படுகிறது. சுத்தம் செய்த விதைகளில் உள்ள முதிராத, உடைந்த, நோய் தாக்கிய விதைகளை பிரித்தெடுத்தல் தரம் பிரித்தல் எனப்படும். இதற்கு வெவ்வேறு கண் அளவுள்ள சல்லடைகள் பயன்படுத்தப்படுகின்றது. விதைகளை தூற்றி சுத்தம் செய்து தரம் பிரிக்க கிரிப்பன் வகை சுத்தப்படுத்தி மற்றும் தரம் பிரிக்கும் சாதனம் பயன்படுத்தப்படுகிறது. சுத்தம் செய்து தரம் பிரிக்கப்பட்ட சோள விதைகளை சிறிய அளவுகளில் சிப்பமிட்டு வைக்கும் பொழுது அவற்றை அடையாளம் காணுதல், ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லுதல், உபயோகப்படுத்துதல் மற்றும் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றிற்கு எளிதாக இருக்கும். எனவே தரம் பிரிக்கப்பட்ட விதைகளை சிப்பமிடுவது அவசியமாகிறது. சிப்பமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பொருள், விதையின் தன்மை, சேமிக்கும் கால அளவு, சேமிப்பு கிடங்கின் அமைப்பு, விதையின் ஈரப்பதம், சிப்பமிடும் பொருளின் விலை ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். பொதுவாக சோளம் துணிப்பை மற்றும் சணல் பைகளில் சிப்பமிடப்படுகிறது. சோள விதை மற்றும் தானியங்களை பூச்சி மற்றும் பூஞ்சைகளிடமிருந்து பாதுகாக்க கடைபிடிக்க வேண்டிய பொதுவான வழிமுறைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். விதைகள் சேமிக்கும் கலன்கள் மற்றும் அறைகளை நன்றாக சுத்தம் செய்து எந்தவித பூச்சிகள் மற்றும் அதன் கூடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நவீன சேமிப்பு களஞ்சியங்களை உபயோகித்தல், குறிப்பாக உலோக கலன்கள் சிறு விவசாயிகளுக்கு சிறந்த சாதனமாக விளங்குகிறது. தானிய மூட்டைகளை தரையில் வைக்காது கட்டைகள் மற்றும் மூங்கில் பாய்களின் மீது அடுக்க வேண்டும். தானிய சேமிப்புக்கு பயன்படுத்தப்படும் சாக்கு பைகள் புதியதாக அல்லது பூச்சியற்றதாக இருக்க வேண்டும். பழைய சாக்கு பைகளை மாலத்தியான் அல்லது டைக்ளோர்வாஸ் புள்ளி ஒன்று சதவிகித கரைசலில் நனைத்து உலர்த்திய பின் உபயோகிக்கலாம். மூட்டைகளை சுவற்றை ஒட்டி அடுக்காமல் தனித்தனியாக அடுக்கடுக்காக நல்ல இடைவெளி விட்டு காற்றோட்டமாக வைக்க வேண்டும். மூட்டைகளின் மீது மாலத்தியான் புள்ளி ஒன்று சதவிகித கரைசலை மூட்டையை நனைக்காமலும் தானியங்கள் மேல் படாமலும் அளவாக தெளித்து வரலாம். விதை சேமிப்பின் போது ஏற்படும் பூச்சிகளை அவற்றின் வாழ்க்கை நடைமுறையை பயன்படுத்தி அகற்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சாதனங்களான குழாய் வடிவ பொறி, கூம்பு வடிவ பொறி, பயறு வண்டிகளை பிடித்தழிக்கும் பொறி, பூச்சிகளை தானாகவே அகற்றும் சேமிப்பு கலன், பூச்சிகளின் முட்டைகளை அழிக்கும் உபகரணம், ஊதா கதிர் விளக்கு பொறி போன்றவற்றை பயன்படுத்தலாம். சேமிப்பு பூஞ்சான்களின் வித்துக்கள் அறுவடையின் போது அல்லது களத்தில் தானியங்களை சுத்தப்படுத்தும் பொழுது தானியங்களில் மேற்பரப்பில் ஒட்டிக்கொள்ளும். இவ்வாறு தொற்றுக்குள்ளான விதைகளை விதைக்கும் பொழுது அதிலுள்ள பூஞ்சான வித்துக்கள் முளைத்து வளரும் பயிரில் சேதத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு பூஞ்சைகள் தானியங்கள் அல்லது விதைகளின் தரத்தை குறைப்பதுடன் சில நச்சுப் பொருட்களை தானியங்களில் உற்பத்தி செய்து மனிதர்கள் மற்றும் கால்நடைகளின் உடல் நலத்திற்கும் கேடு விளைவிக்கின்றன. நாம் சில வழிமுறைகளை கையாண்டால் சேமிப்பு பூஞ்சைகளின் பாதிப்பை குறைக்கலாம். சரியான ஈரப்பதத்தில் பயிர்களை அறுவடை செய்தல் வேண்டும். நன்றாக சுத்தப்படுத்தக்கூடிய தானியங்களில் பாதிப்பை ஏற்படுத்தாத அறுவடை இயந்திரங்களை அறுவடைக்கு பயன்படுத்த வேண்டும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதலற்ற நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட தானியங்களையே சேமிக்க வேண்டும். சேமிப்பு கலன்களில் ஈரப்பதம் மற்றும் வெப்பநிலை அதிகமாகாத வகையில் நல்ல காற்றோட்டத்துடன் இருத்தல் வேண்டும். விதைகளை சேமிப்பதற்கு முன் பூசணக்கொல்லி மருந்தினை கொண்டு விதை நேர்த்தி செய்து பின் சேமிக்கவும். பூசணக்கொல்லி மருந்தான கேப்டன், திரம், கார்பன்டசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். இதனால் சேமிப்பின் பொழுது ஏற்படக்கூடிய சேமிப்பு பூஞ்சைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். எனவே அறுவடை முதல் சேமிப்பு மற்றும் விற்பனை வரை உள்ள அறுவடை பின்சார் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சிறந்த லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.